முட்டை குழம்பு வைக்க போகிறேன். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வெந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, வீட்டு மசாலா எல்லாம் இதுவும் போட போகிறேன். தண்ணி ஊற்றி குழம்பு கொதிச்சு வரட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு, ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்ற போகிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் சுருக்கி வச்சுக்கிட்டு முட்டையை ஊற்றுவோம். ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. அடுப்பை கொஞ்சம் சுருக்கி வைப்போம். கரண்டி இப்போ விடக்கூடாது. 5 நிமிஷம் ஆகட்டும், வேகட்டும். நல்லா முட்டை வெந்து வருது. முட்டை குழம்பு சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் குழம்பு வைக்குங்க.
முட்டையை உடச்சி ஊற்றுனதும் அப்படியே தீ வச்சுருக்கணும். இல்லைன்னா முட்டை உடச்சி ஊற்றுனது கரைஞ்சிரும். இதுபோல் நீங்களும் வைங்க.